Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணவங்களுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே நன்றி. இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை, கார்த்திகை மாதம். சரி, நான் ஒரு திங்கக்கிழமை தான் இருக்குது, அப்போ போக முடியுமோ இல்லையான்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி போயிட்டு வந்தேன். இன்றைக்கி லீவ் போட்டதால் சந்திரசூடேஸ்வரர் கோயிலுக்கு. ஒசூரில் வந்து மூணு மலை தான் இருந்துச்சு. சந்திரசூடேஸ்வரர், பெருமாள் மலை, பிரம்மன் மலை. இப்போ வந்து நாலாவது வந்து முருகர் முருகர் கோயிலும் மலை கோயிலாக தான் இருக்குது. லைனாகவே இருக்குது. ஒசூர் ஹைவே ரோட்டில் வந்து, பெங்களூர் டு ஹைவே ரோட்டில் வந்து மலை கோயில் இருக்குது. அது மேலே ஏறினா சுற்றி இருக்க எத்தனை ஊர் வந்து எல்லா ஊரும் தெரியும். அத்திப்பள்ளி பார்டர், சர்ஜாப்பூர் கர்நாடகா பார்டர் கிட்ட வரைக்கும் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது. அங்கே போனோம். காலைல ஒம்போதரைக்கு போனேன். வெளியே வரத்துக்குள்ளே ஒரு மணி ஆச்சு. வீட்டில் பூஜை முடிச்சுட்டு நான் போனேன். நான் எப்போ போகலாம் போகலாம் போகலான்னா திருவிழா டைம் போகலாம், திருப்பி போகவே முடியல. சிவராத்திரி போவேன், திருப்பி போகவே முடியல. சரி நீ போகலாம், திருவண்ணாமலைக்கு போகல. சரி திருவண்ணாமலைக்கும் போக முடியல, இங்கே இருக்க மலை கோயிலுக்கே போக முடியல நினச்சிட்டு போயிட்டு வந்தேன். ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே வந்து சி உப்பு கொட்டுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், உப்பு மெழுகு கொட்டுவாங்க. அந்த வீடியோ நான் எடுக்கவே இல்லை. நான் இன்னொரு டைம் போகும்போது கண்டிப்பாக அதை எடுக்கிறேன். எதுக்காகனா ஏதோ வேண்டுதல் வச்சு அங்கே உப்பு மெழுகு கொட்டுவாங்க. இது இந்த கோபுரம் வந்து இப்போ புதுசாக கட்டினது. அது உள்ளே இருக்க கோபுரம் இருக்குது. இது எண்டில் போகிற முன்னாடி இருக்குது. அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கோயில். நீங்கள் எப்போ நான் ஒசூருக்கு வந்தால் இந்த நாலு மலை இருக்குது. நான் அஞ்சாவது மலையும் வந்தால் நல்லாயிருக்கும், விநாயகர் வந்துட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். லைனாக அஞ்சு மலை இருக்குது. இன்னொரு குட்டி ஒரு மலை இருக்குது, அதுலேயும் வந்து விநாயகர் உட்காந்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஒசூரில் வந்தால் ஒசூர் தெரியாதவங்க யாருக்குமே கிடையாது. ஒசூரில் வந்தால் லைனாக பாருங்கள். சந்திரசூடேஸ்வரர் மலை, பிரம்ம மலை, பெருமாள் மலை. பெருமாள் மலை பக்கத்தில் தான் முருகர் மலை இருக்குது. வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். காலைல வந்து மதியத்துக்குள்ளே எல்லா கோயிலும் பார்த்துட்டு போகலாம். அவ்வளோ கூட்டம் இருக்காது. மண்டே கூட்டம் இருக்கும், சிவராத்திரி திருவிழா டைம் கூட்டம் இருக்கும். மித்த டைம் சாட்டர்டே சண்டே வந்தால் காலைல ஒன்றும் கூட்டம் இருக்காது. வந்தீங்கன்னா பார்த்துன்னு போங்க. கோயிலுக்குள்ளே சூப்பராக இருக்கும். எல்லா சாமி இருக்குது. முருகர் இருக்கிறாங்க, தட்சிணாமூர்த்தி இருக்கிறாங்க, அம்மன் இருக்கிறாங்க, சப்தகன்னிங்க இருக்கிறாங்க. யம தர்மராஜா கூட நான் இத்தனை வருஷம் நான் கோயிலுக்கு போயிருக்கேன், நான் பார்க்கல. இப்போ தான் நான் அந்த யம தர்மராஜா சாமியும் கும்பிட்டுட்டு பார்த்துட்டு வந்தேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்ச கமெண்ட் போடுங்க. இங்கே பாருங்கள், ஒசூர், இது ஒசூர் மலை மேலே நிற்கிறேன். சுற்றி ஊருங்கெல்லாம் எங்கே வரைக்கும் தெரியுது பாருங்கள். கர்ணா அங்கே பார் இதெல்லாம் தெரியுது பாருங்கள். அந்த கூட்டமாக இருந்ததால் எடுக்க முடியல. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friend.